சிரிப்பு தாங்க முடியலைங்க. செந்தில் கவுண்டமணி காமெடி விட, வைகை புயல் வடிவேலு காமெடி விட, விவேக் காமெடி விட, பரோட்டா சூரி காமெடி விட, இப்போ லேட்டஸ்டா யோகி பாபு காமெடி விட செம காமெடி. அப்பனுக்கும் புள்ளிக்கும் பக்கத்துல பக்கத்துல உக்காந்து சண்டை நடந்துச்சு பாரு. என்ன சொல்றது, இவரு மைக்கை எடுத்துன்னு முகுந்தன், திரு ramadoss அவர்களுடைய பேரன், இளைஞர் சங்க செயலாளர் திரு அன்புமணி ramadoss இருந்த பொறுப்பு, இளைஞர் சங்க தலைவராக முகுந்தனை நியமிக்கிறேன். ஏன்னா அவர் பேசுறார். பேசிட்டு நன்றி சொல்லுங்கன்ட்டார். திரு ஜி கே மணிவண்ணன் நன்றி சொல்றதுக்கு மைக் எடுத்துட்டார். அப்படி உடனே அன்புமணி மைக் எடுத்து நல்லா பார்த்துருப்பீங்களே, அவன் கட்சிக்கு வந்து 4 மாசம் கூட ஆகல, அவன் இளைஞர் அணி தலைவரா, இதெல்லாம் எப்படி அண்ணா? உடனே திரு ramadoss அவர்கள் மைக் எடுத்துன்னு, இந்த கட்சியில நான் என்ன சொல்றேனோ அதுதான், முகுந்தன் தான் இளைஞர் அணி தலைவர், எல்லாம் கை தட்டுங்கயா, பேரனுக்கு தாத்தா கை தட்ட சொல்றாரு, கை தட்டுங்கன்னு கெஞ்சுறாரு. நான் சொல்றதான், நான் சொல்றதை கேட்க மாதிரி இருந்தா கேளுங்க, இல்ல யாரா இருந்தாலும் இந்த கட்சி விட்டு வெளியே போயினே.